ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி விஜயாட்ட வந்து எச்சரிக்கையாக சொல்கிறாங்க. நீ வந்து சிந்தாமணிக்கு உதவி செய்கிறன்ற பேரில் வந்து மீனாவுக்கு ஏதாச்சும் நல்லது கெட்டது ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நீ தான் ஜெயிலுக்கு போகணும். அதோட இதோட வந்து நீ இந்த விஷயத்தை நிறுத்திக்க விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்ன நீ சந்தேகப்படுறியா அப்படின்னு பார்வதியை பார்த்து கேட்கும்போது, ஆமாம் ஏன்னு கேட்டேன்னா சிந்தாமணி உன்ட்ட குலாசா பழகுறதே வந்து மீனாவை வீழ்த்துறதுக்கு தான், இது தேவையில்லாம ஆபத்தில் போய் முடியும். ஏன்னா இது வந்து உன்னோட வீட்டு மருமக மீனா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு இடத்துல வந்து மேனேஜரை பார்த்து நம்ம முத்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு சிந்தாமணி தான் இதுக்கு எல்லாமே பிளான் பண்ணி செஞ்சிருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, சிந்தாமணி வீட்டில் வந்து நம்ம ரெய்டு போகிற மாதிரி இன்கம் டேக்ஸ் போகிற மாதிரி ஒரு 4 பேரை நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி ரவி சுருதி மற்றும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் இழுத்துட்டு போகிறாரு. போய் அங்கே வந்து ரைட் பண்ணி அங்கே வந்து சிந்தாமணிட்ட வந்து நம்ம படத்தை நம்ம கைப்பற்றிட்டு வரலாம் அப்படிங்கிறது அவங்களோட பிளானு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நைட்டு மீனாவும் நம்ம முத்தும் சந்தோஷமாக வீட்டில் வந்து பூ கட்டி அந்த மிச்ச பூ எடுத்து விளையாடும்போது அதை வந்து ரோகிணி பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி மனோஜரை போய் சொல்கிறாங்க. அவர் ஒரே வார்த்தை சொல்கிறாரு, நீ பண்ண பொய்க்கு நான் வந்து எப்படி உன்கிட்ட சந்தோஷமா இருக்க முடியும்? ஒரு கண்ணாடி உடஞ்சி வச்சுன்னா உடஞ்சதுதான், அது திரும்ப யார் சாரி கட்டல அது மாறாது அப்படின்ற அவர் சொல்றாரு. அதே இது வந்து நம்ம விஜயா பார்க்குறாங்க. பார்த்துட்டு அண்ணாமலைகிட்ட போய் வீட்டுக்குள்ள நடு வீட்டில் என்னென்ன பண்றாங்க பாருங்க அப்படின்னு சொல்லும்போது, புருஷன் முட்டாட்டி சந்தோஷமா இருக்காங்க, உன்னால அதை ஏற்றுக்க முடியல, அந்த தனியாக குடி அப்படின்றாரு. ஏன் எனக்கு வவுறு எரியுது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, பின்ன என்ன வேணும்னா ஒன்று சொல்லு, நான் கூடையில பூ நிறைய கொண்டு வந்து உன் தலையில வேணா கொட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அப்படியே போயிடுறாரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுருதியும் ரவியும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணாங்கன்னா ஃபோட்டோ மட்டும் எடுக்க மாட்டாம வீடியோவும் எடுத்துட்டு அவங்களும் மாறி மாறி பூ எடுத்து விளாண்டுக்கிறாங்க. அதை ரோஹிணி பார்த்து அதனால ஏற்றுக்கவே முடியல, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இதே மாதிரி இன்னைக்கு எபிசோட்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.